நாங்க போராடிட்டு இருந்தோம். இன்னையோட ஏழாவது நாள். ஏழாவது நாள் வந்து அந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து கொடியேற்றத்துக்காக வந்து இந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு பாக்குறாரு. ஆனா இது ஒருபோதும் நாங்க இந்த கூட்டத்தை கலைய மாட்டோம். எங்களோட போராட்டம் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். அது மாணவ மாணவிகளோட எழுச்சி. இது கண்டிப்பா தொடர்ந்துகிட்டே வரும். அதுக்காக இந்த கூட்டத்தை கலைக்கணுன்றதுக்காக ஏரியா உள்ள பூந்து சும்மா இருக்கிற புள்ளைங்களை உள்ள பூந்து போய் அடிக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். இதெல்லாம் இது வந்து நாங்க குட்டி குட்டி குழந்தைங்களா நாங்க வச்சிருக்கோம். எங்களுக்கு சேஃப்டியே கிடையாது. இந்த போலீஸ்காரங்க எங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இந்த ஆட்டோல வந்து ஏரியா உள்ள இருக்கிற ஆட்டோவை எல்லாத்தையும் நொறுக்கிட்டாங்க. இந்த ஆட்டோக்கு நாங்கெல்லாம் வந்து ஏழைப்பட்டவங்க. நாங்க இந்த ஏரியால வந்து ஏதோ கஞ்ச கூட சாப்பிட்டு போறவங்க. எங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு கிடையாது. இந்த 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 கண்டிஷன்ல வந்து இந்த மோடி வந்து பணம் பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாரு. எங்களுக்கு இருக்கிற தொழிலே வந்து இந்த ஆட்டோ தான். இந்த ஆட்டோலே வந்து இந்த ஆட்டோவை உடச்சு போட்டீங்கன்னா நாங்க எங்களோட இது என்ன நடக்கும்?
அப்படி காட்டு. இது யார் எப்படி அச்சு வாயில போட்டு வச்சுக்கிறானுங்க பாரு. போலீஸ்காரங்க எங்களுக்கு பாதுகாப்புக்கு தான், எங்க உயிரை எடுக்கிறதுக்கு இல்ல.
கிடையாது.
எங்களே எங்க இந்த ஊரு உள்ள தீவிரவாதத்தை உண்டாக்குறாங்க. போலீஸ்காரங்க தான் தீவிரவாதத்தை உண்டாக்குறாங்க. இந்த மாதிரி அச்சு வாயில போட்டுப்பாங்க. ஒரு 2 மணி நேரம் இவங்க விட்டுருந்தா இந்நேரம் நியாயமா நடந்திருப்பானுங்க மக்கள் எல்லாம்.
பாதுகாப்பே இல்ல. எங்க ஏரியால யாருமே ஓட்டு கேட்க வரக்கூடாது. அப்படி ஓட்டு கேட்க வந்தாங்கன்னா ஓட ஓட தெத்தி விடுவோம் நாங்க. இனிமேல செருப்பு வாங்கி அடிப்போம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பீச்சில் இருமா இருமா, பீச்சில் வந்து 2 புள்ளத்தாச்சி பொண்ணுங்க செத்து இருக்குது. பீச்சில் 2 புள்ளத்தாச்சி பொண்ணுங்க, 3 குழந்தைங்க. இங்க இருக்கிற இந்த ஜனத்துக்கு எல்லா ஆம்பளை பசங்களுக்கும் மண்டையில அடி, வீட்டுல அடி, லேடிஸுக்கெல்லாம் அடி.
எங்க ஏரியா ஐஸ் ஹவுஸ் தர்கா, இந்த ஏரியால பாதுகாப்பு இல்ல.
அப்புறம் போலீஸ்காரங்க கேக்குறாங்க, லேடிஸ லட்டி எடுத்து உடமாரத்திலேயே குத்திடுவேன்னு கேக்குறானுங்க. இவனுங்க கேட்கலாமா? ஒரு பொம்பளை அடிக்கிறதுக்கு இவனுங்க யாரு? ஆம்பளைக்கு என்ன ரைஸ் இருக்குது? ஆம்பளைக்கு என்ன ரைஸ் இருக்குதா சொல்லுங்க. சொல்ல பீச்சில் கடை போடுறவங்க தேவையான அசிங்கமா பேசக்கூடாது.
பணம் வாங்கிட்டானுங்க, பணத்தை வாங்கிட்டானுங்க.
பீச்சில் கடை போடுறவங்க எல்லாம் தேன வாத்துல அசிங்க அசிங்கமா கேட்டுக்கிறானுங்க. இவங்க யாரு? எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கா, எங்க உயிரை எடுக்கிறதுக்கா?
உயிரை எடுக்கிறதுக்கு தான் வந்துக்கிறானுங்க.
ஆமா ஆமா, நாங்களாம் தீவிரவாதியா மாறணும்னு ஆசைப்படுறாங்க போலக்குது.
போலீஸ் போலீஸ் அராஜகம். மீரா பாஷா தர்கா உள்ள வந்துட்டு எங்க ஏரியாவை டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
நாங்களாம் தீவிரவாதியா மாறணும்னு நினைக்கிறாங்க.
எங்க